வாழ்க வளமுடன். என்னோட பேர் கார்த்திகேயன், என்னோட தம்பி திருவேங்கடம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நுக்ரா இயற்கை பெருங்காயன்ற பேரில் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நுக்ரா இயற்கை பெருங்காயம் எப்படி நாங்கள் தயார் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, பியூர் பச்சரிசி மாவில் வந்து நாங்கள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பியூர் பச்சரிசி மாவுனாக்கா ஆர்கானிக் இப்போ இப்போ விவசாயிகிட்டேருந்து வாங்குகிற ஒரு அரிசியிலேருந்து தயார் பண்ணுறோம். இப்போ மார்க்கெட்டில் வந்து ஒரிஜினல் பெருங்காயன்றது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு மாற்று ஏற்பாடுக்காக வந்து நாங்கள் வந்து இதை வந்து தயார் பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா இயற்கை சந்தை கூடல்லையும் நாங்கள் வந்து வா இதை வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லோரும் மக்கள் வந்து விழிப்புணர்வோடு வந்து எல்லோரும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. எங்களோட பெருங்காயம் நுக்ரான்னுட்டு நாங்கள் விற்பனை பண்ணுறோம். நாங்கள் இது எங்கே விளையுது அப்படின்னாக்கா, நுக்ரா பெருங்காயன்றது வந்து யாருக்கும் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது ஒரிஜினல் எதுன்ட்டு. அது எந்த நாட்டில் விளையுதுன்னாக்கா, ஆப்கானிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் இந்த நாட்டில் வந்து ஒரிஜினல் விளையுது. அதிலே வந்து ஒரு ஒரு நாட்டுக்கும் வந்து ஒரு ஒரு குவாலிட்டி இருக்குது. அந்த ஒரு ஒரு நாட்டுக்கும் குவாலிட்டின்றது உஸ்பெகிஸ்தான் நாட்டு குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். தன்மை வந்து நல்ல காரத்தன்மையோட சுவையோடு நல்லாயிருக்கும். இந்த பெருங்காயம் இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிறது வந்து உஸ்பெகிஸ்தான் நாட்டு பெருங்காயம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது வந்து ரஷ்யா பார்டரில் இருக்கிற உஸ்பெகிஸ்தான் நாட்டு பெருங்காயம் தான் வந்து ஒரிஜினல் கிடைக்கிறது. இப்போ மார்க்கெட்டில் வந்து இப்போ வந்து மைதா மாவில் வந்து தயார் பண்ணுறாங்க அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. மைதா மாவு வந்து தயார் பண்ண மாட்டாங்க. இப்போ மைதா மாவே வந்து நம்ம உடம்புக்கு வந்து தீங்கான ஒரு பவுட்ரு அது. அதனால் வந்து நாங்கள் வந்து பியூர் பச்சரிசி மாவில் வந்து தயார் பண்ணுறோம். இப்போ மார்க்கெட்டில் வந்து ஒரிஜினல் வந்து யாருமே வந்து சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ மார்க்கெட்டில் வந்து பெருங்காயம்னுட்டு சொல்கிறாங்களே தவிர அது வந்து ஒரிஜினல் வந்து கிடைக்கிறது கிடையாது அப்படின்ற ஒரு மாற்று நல்ல நல்ல எண்ணத்துக்காக வந்து நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். வாழ்க வளமுடன். நன்றி.